திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்பெருந்துறையில் அருளியது உயிருண்ணிப்பத்து. திருச்சிற்றம்பலம். பைநாட்படகரவேரல்குல் உமைபாகமதாயில் மெய்நாள்தொரு பிரியாவினை கேடாவிடை பாகா செல்நாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் எந்நாள் கழித்தென்னாளிரு மாக்கேனினியானே. நாணாரடி அணைவானொரு நாய்க்கு தவிசிட்டெங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததோர் வளமேந்தனன் எனக்கே. எனை நாள் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் எனை உள்மத்தனன் ஆக்கி சினமாள் விடை உடையான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் பணவன் எனைச் செய்த படிரறியேன் பரஞ்சுடரே. வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியனுலகில் எனைதான் புகுந்தாண்டான் எனதில் வில் புரை உருக்கி பிணைத்தான் புகுந்தில்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கண்ணினகத்தான் மறு மாற்ற திடையானே. பற்றாங்கவை அற்றேர் பற்றும் பற்றாங்கது பற்றே நற்றாங்கதி அடைவோமெனின் கெடுவீரோடி வம்மில் தெற்றார் சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறை சேர் கற்றாங்கவன் கழல் பேணினரோடும் கூடுமின் கலந்தே. கடலின் திரை அது போல் வரு கலக்கம் மலம் மறுத்தல் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியாவண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரந்தான் பரிசெய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிற பிறப்பு சிவம் வேண்டார்தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. போழ்த்தேன் எனக்கென்கோ குறை கடல் வாயமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே கரு மறந்தே எனதரசே. சேற்றார் வயல் புடை சூழ் திரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனினின் மலனே உனையானே. எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அரு மருந்தே எனதமுதே. செச்சே மலர் புரை முறைமேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மணியானாகி நின்றானே. வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானேன். தேன் பாய் மலர் கொன்றை மண்ணு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவிய நானால் உனை நல்காயனலாமே. நான் பாவிய நானால் உனை நல்கானலாமே. திருச்சிற்றம்பலம்.